அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா. நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஓம் சரவணா டெக்ஸ்டைல்ஸ். நம்ம 25 வருஷத்துக்கு மேலே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், சாரி பிஸ்னஸ். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளிக்கு நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இப்போ நம்ம காமிக்கிறது கூட ஓரளவுக்கு 2% 3% அதை காமிக்க முடியும். நான் அந்த அளவுக்கு கலெக்ஷன் நம்மகிட்ட டெய்லி வந்துட்டு இருக்கு. நம்மளது வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, நம்மளது வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. நீங்கள் எப்படினாலும் ஆர்டர் புக் பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வரணும்னா அப்படி வாங்கிக்கலாம். இல்லை முடிஞ்ச அளவு தீபாவளி டைமில் நேரில் வந்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே டெய்லி புதுசு புதுசாக வந்துட்டு இருக்கு. எல்லாமே நம்ம வாட்ஸ்அப்லேயே குரூப்லேயே கொடுக்க முடியாது, வீடியோஸும் போட முடியாது. அதனால் முடிஞ்சளவு நேரில் வாங்க. நேரில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து எடுக்கலாம். தீபாவளிக்கு நிறைய ஆஃபரும் போட்டிருக்கோம், நிறைய வெரைட்டிஸ் புதுசும் வந்திருக்கு. அது இல்லாமல் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ப்ரைஸ், இந்த என்ன ப்ரைஸ் சொல்கிறோமோ அந்த ப்ரைஸ் மட்டும் தான். அதுக்கு மேலே எந்த டேக்ஸும் வாங்க மாட்டோம். ஏன்னா எல்லாமே இன்க்ளூடிங் டேக்ஸ் தான். அதுக்கு மேலே எந்த டேக்ஸுமே போட மாட்டோம். ரேட் எல்லாமே ரீசனல் பண்ணி ரொம்ப ரீசனலாக கொடுத்துட்ருக்கோம். இந்த வருஷம் தீபாவளிக்கு எல்லாமே ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்கலாம் முடியும், ரொம்ப கம்மி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் முடிஞ்சளவு கஸ்டமர் சீக்கிரமாக வாங்க. வேகமாக வந்தீங்கன்னா புது கலெக்ஷன்ஸ் நிறையா பார்த்து எடுத்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன்ஸ். தீபாவளியில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபர் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கிறோம். பவுடர் கிரேப்பு வெறும் 165 ரூபா மட்டும்தான்.
வெறும் 165
வித் ப்ளவுஸோட வெறும் 165 ரூபா மட்டும் தான். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 4 கலர்ஸ் ஒரு ஒரு டிசைன்ஸ்க்கு.
ஓகேங்கண்ணா.
பாருங்க, இந்த மாதிரி 4 கலர் ஒரு ஒரு டிசைன் எடுத்து 4 கலர்ஸ் வரும். இல்லை சிங்கிள் செட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலில் செட் வைஸ் மட்டும்தான்.
ஓகே
சிங்கிள் பீஸ் எடுக்க முடியாது. 4 கலர் 4 கலர் எடுத்துக்கணும். நம்மகிட்ட இதுக்கு மேலே எந்த டேக்ஸும் கிடையாது. நம்ம ஃபுல்லாக இன்க்ளூடிங் டேக்ஸ் பண்ணாலும் நம்ம என்ன ரேட் சொல்லுமோ அந்த ரேட் மட்டும் தான். அதுக்கு மேலே ஒரு பைசா கூட டேக்ஸ் போட மாட்டோம்.
ஓகே.
165 165 ரூபா மட்டும்தான். அடுத்து நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா தீபாவளி ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ். இது பாருங்க, ஃபுல்லாகவே உங்களுக்கு பாயில் பிரிண்ட், சார்ஜெட் மெட்டீரியல் பாயில் பிரிண்ட். முந்தி ஃபுல்லாக அந்த மாதிரி ஜாலர் ஒர்க்கோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒர்க்கு பாருங்க, ப்ளவுஸ் ஃபுல்லாக அந்த மாதிரி ஒர்க் ப்ளவுஸ் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா 6 கலர்ஸ் வரும். இந்த மாதிரி 6 கலர்ஸ் வரும். 6 கலர்ஸ் நீங்கள் செட்டாக எடுத்துக்கலாம். சிங்கிள் செட்டு கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இது ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸாக வெறும் 300 ரூபாய் கொடுக்குறோம்.
வெறும் 300 தான்.
மெட்டீரியல் அவ்வளோ அட்டகாசம் இருக்கும். கலர் காம்பினேஷன்லாம் சூப்பராக இருக்கும்.
ஓகே
இது நம்ம ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய் தான். நீங்கள் பிடிச்சிருந்தா சிங்கிள் செட் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மளுக்கு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்பில் இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்க, இதில் உள்ள கலர்ஸ் டிசைன்ஸ் கூட வேணாலும் அனுப்புவோம். நீங்கள் அதில் பிடிச்சதை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே.
அடுத்த தீபாவளி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பியூர் சில்க் காட்டன் கலெக்ஷன் பாருங்க. நல்ல சாஃப்ட் சில்க் காட்டன் சாரி ஃபுல்லாக உங்களுக்கு புட்டாஸ் இருக்கும். கொஞ்சம் கூட கேப் இருக்காது. மேலே ஃபுல்லாக பார்டர் வந்துடும். முந்தி பாருங்க, முந்தியுமே ஜக்காடு முந்தி வந்துடும். முந்தி சூப்பராக இருக்கு ஜக்காடு முந்தி. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா புட்டா ப்ளவுஸ் வந்துடும். இந்த மாதிரி ப்ளவுஸ் ஃபுல்லாக அந்த மாதிரி புட்டா வச்சு வந்துடும். செல்ஃப் புட்டா, கைக்கு பார்டர் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். வெறும் 300 ரூபா மட்டும்தான். எங்கேயுமே வாங்க முடியாது. ஈரோடு ஃபுல்லாக சுற்றினாலும் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு ரேட் கம்மியாக கொடுக்குறோம். வெறும் 300 ரூபாய்க்கு. இது பிடிச்சிருந்தா நீங்கள் சிங்கிள் செட்டு கூட 6 பீஸ் வரும். 6 பீஸ் அப்படியே எடுத்துக்கலாம். கலர் மேட்சிங் பாருங்க, அவ்வளோ எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 8 பீஸ் வரும். 8 பீஸ் எப்படி சிங்கிள் செட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியல் பாருங்க. பாப்கார்ன் மெட்டீரியல் சாரி ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க். இப்போ தீபாவளி ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக ஓடிட்டு இருக்கு. ஸ்டோன் ஒர்க் தான் ஃபுல் மூவிங்கில் இருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல்லு ஃபுல்லாக அந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வந்துடும். கீழே பார்டர் ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கூட வந்துடும். அதில் கலர் மேட்சிங் பாருங்க, எவ்வளோ அட்டகாசமான கலர் மேட்சிங் பாருங்க. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கூட ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். வெறும் 310 ரூபா மட்டும்தான். 310 ரூபாய் சாரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 கலர்ஸ் வரும். 6 கலர்ஸ் நீங்கள் சிங்கிள் செட் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாஃப்ட் காட்டன் பாருங்க. மெட்டீரியல் பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கீழே பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டன் ஜெரி பார்டர் வந்துடும். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன் 8 8 கலர்ஸ் வரும். இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா 30 40 டிசைன் நமக்கு ரெடி ஸ்டாக் இருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள் பிரைஸ், வெறும் 180 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். வெறும் 180 ரூபா மட்டும்தான்.
180.
காட்டன் சாரீஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 200 ரூபா 220 ரூபா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 180 ரூபா தான். இது இல்லாமல் நம்மகிட்ட இது மேலே எந்த டாக்ஸுமே கிடையாது. நெட் ரேட் மட்டும் தான். 180 ரூபா, அதுக்கு மேலே எந்த டாக்ஸும் கிடையாது. 180 ரூபா கொடுத்து நீங்கள் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஓகே.
தீபாவளி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா தீபாவளி ட்ரெண்டிங் கலெக்ஷன். சாரி ஃபுல்லாகவே வீவிங் வந்துடும். இந்த மாதிரி சில்வர் ஜெரியில மெட்டீரியல் பாருங்க, சார்ஜெட் மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கு. உங்களுக்கு பல்லு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஜாலரோட வந்துடும். கலர் பாருங்க, சூப்பரான கலர், ஃபுல்லாகவே சிபிசி கலர் தான். இல்லை ஹைலைட் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் தாங்க பாருங்க. பிளவுஸ் பாருங்க, எவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணி போட்டிருக்காங்க பாருங்க. இல்லை கலர் மேட்சிங் பார்த்தீங்கன்னா 6 கலர்ஸ் மேட்சிங் வரும். கலர் மேட்சிங் பாருங்க, சூப்பராக இருக்கு. எல்லாமே ஃபேன்சி மேட்சிங் தான், பியூர் ஃபேன்சி கலர் மேட்சிங். இதில் பிடிச்சிருந்தா நீங்கள் சிங்கிள் செட்டு கூட தாராளமாக எடுத்துக்கலாம். அதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 340 ரூபா மட்டும் தான். தீபாவளி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்கு பாருங்க. மெட்டீரியல் பாருங்க, நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி கோல்டன் புட்டா வந்துடும். உள்ள ஃபுல்லாக உங்களுக்கு த்ரெட் ஒர்க்ல இந்த மாதிரி சாரி ஃபுல்லாக புட்டா வரும். இதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்க போறோம். ரொம்ப ரீசனபிள் பிரைஸ்ல கொடுக்க போறோம். கலர் மேட்சிங் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லாமே பியூர் சாஃப்ட் சில்க்ல என்ன கலர் மேட்சிங் வருமோ அந்த அளவுக்கு மேட்சிங் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம. இது எல்லாமே ஆஃபர் கலெக்ஷன் தான். ரேட் ரொம்ப ரீசனபிளாக கொடுக்க போறோம். மார்க்கெட்ல எங்கேயுமே வாங்க முடியாத பிரைஸ் கொடுக்குறோம். வெறும் 295 ரூபா மட்டும் தான். வெறும் 295 ரூபாய் சாஃப்ட் சில்க் பட்டு புடவை ஈரோடுல சூரத்தே போனால் கூட வாங்க முடியாது. அந்த அளவுக்கு ரீசனபிள் பிரைஸ்ல கொடுக்குறோம். இதெல்லாம் பிடிச்சிட்டா நீங்க சிங்கிள் செட் கூட தாராளமா வாங்கிக்கலாம். இதுக்கு மேல நம்ம கிட்ட எந்த டாக்ஸும் கிடையாது. 295 ரூபா மட்டும்தான். அடுத்து நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா பாப்கார்ன்ல ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க். இங்க பாருங்க, சாரி ஃபுல்லா உங்களுக்கு கோல்டன்ல ஸ்டோன் ஒர்க் பண்ணிருப்பாங்க. ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க் தான். இதுல பல்லு வந்து உங்களுக்கு ஜாலரோட வந்துடும். இந்த பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு பாருங்க. மல்டி கலர்ல ஒர்க் பண்ணிருக்காங்க. பிளவுஸ்ல சாரி கலர் என்ன வருதோ அதுலேயே த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஃபுல்லாவே கான்ட்ராஸ்டா கோல்டன் ஜெரி பண்ணிருக்காங்க. இல்ல கலர் மேட்சிங் பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும். எல்லாமே ஒர்க் பிளவுஸ் தான். ரொம்ப டிஃப்ரெண்டான கலர் மேட்சிங்கு. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான். வெறும் 290 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 290 ரூபா தான். இதெல்லாம் கொண்டு போனீங்கன்னா தாராளமாக நீங்கள் 450 ரூபா 500 நீங்கள் ஈஸியாக சேல்ஸ் பண்ணலாம். நமக்கு பார்க்குற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாக ஷிஃபானில் ஃபுல்லாகவே ஜரி வீவிங் இருக்கு பாருங்க. ஃபுல்லாகவே தெரியும், ஃபுல்லாக ஜரி வீவிங், வெயிட்லெஸ்ல மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது. டிசைன் எல்லாமே ஃபேன்சி டிசைன்ஸ், ரொம்ப யூனிக்கான கலர் மேட்சிங்கோட கொடுத்துருக்கோம். இதுவுமே ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் விட நம்ம ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸும் கொடுப்போம், டேக்ஸும் இல்லாமல் கொடுக்குறோம். அது எங்கேயுமே வாங்க முடியாத இந்த ப்ரைஸில். நம்ம ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 180 ரூபா மட்டும்தான். 180 ரூபாய்க்கு டிசைன் கலர் காம்பினேஷன் பாருங்க, எல்லாமே பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன் தான். டிசைன் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்க இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 150 டிசைன் மட்டும் ரெகுலர் ஸ்டாக் இருக்கும். நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை சிங்கிள் செட் பிடிச்சா கூட நீங்கள் 4 பீஸ் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். அதில் பார்க்குற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சார்ஜெட்டில் ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டன் ஜரியில் ஃபுல்லாக லைனிங்கு, அதில் ஃபுல்லாக ப்ளவுஸ் ஒர்க் பாருங்க. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி ப்ளவுஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் வந்துடும். மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கலர்ஸ் வரும் இந்த மாதிரி. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான். வெறும் 300 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். கலர் மேட்சிங்லாம் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பிடிச்சிட்டு நீங்கள் சிங்கிள் செட் கூட தாராளம் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபா மட்டும்தான்.
அடுத்து நம்ம பார்க்குறது லெனின் காட்டன்ல full and full digital print. இது இந்த பிரிண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு மார்க்கெட்டில். இன்ஸ்டால பார்த்தீங்கன்னா நல்ல ஃபாஸ்ட் மூவிங் டிசைன்ஸ் இது பாருங்க. சாரி ஃபுல்லாக அந்த டிசைன் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் மேட்சிங்கில் வந்துடும். கலர் மேட்சிங் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு. டிசைன்ஸ் பாருங்க, ஒன்னு பாருங்க, கலர் மேட்சிங் பாருங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபா மட்டும் தான். 300 ரூபாய்க்கு எடுத்துட்டு போனீங்கன்னா நீங்க 450 ரூபா 500 ஈஸியாக விற்கலாம். இதுல டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 10 டிசைன்ஸ் இருக்கு. இல்ல ஃப்ளவர் மேட்சிங் மட்டும் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். கலர் மேட்சிங்லாம் சேம் மேட்சிங் மட்டும் தான். இது பிடிச்சிருக்குன்னா சிங்கிள் செட் கூட தரமா வாங்கிக்கலாம் நீங்க. அடுத்து நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்ல ஃபுல்லாவே ஜரி பேட்டர்ன் பாருங்க. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு காப்பர்ல ஜரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. புட்டா ஃபுல்லாவே உங்களுக்கு காப்பர் புட்டா, அதுக்கு மேல மல்டி கலர்ல உங்களுக்கு த்ரெட் புட்டா கொடுத்துருக்காங்க. சாரி பார்க்குறது அவ்வளோ சூப்பரா இருக்கு. இது மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 650 700 சேல்ஸ் பண்ணிருக்காங்க. நம்ம பிரைஸ் ரொம்ப ரீசனபிள் பிரைஸா கொடுக்க போறோம். எல்லாமே மார்க்கெட்டை விட அந்த மாதிரி ரொம்ப கம்மியாக கொடுக்கலாம்னு முடிவு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 420 ரூபா மட்டும்தான். கலர் மேட்சிங் பாருங்க, எங்கேயுமே இந்த பிரைஸ்க்கு வாங்க முடியாது. இந்த மாதிரி குவாலிட்டி டிசைன்ஸ் எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு டிஃபரெண்ட் கலர்ஸ் டிஃபரெண்ட் டிசைன்ஸ் நம்மகிட்ட வந்துட்டு இருக்கு. இதோட பிரைஸ் வெறும் 420 ரூபா மட்டும்தான். இது பிடிச்சிருக்குன்னா சிங்கிள் செட்டு கூட தாராளமா நீங்க எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பாருங்க சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி கட் ஒர்க் பார்டரோட ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க. மெட்டீரியல் நல்லா சாஃப்டா சூப்பரா இருக்கு. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு. இப்போ நல்ல மூவிங்ல மார்க்கெட் தீபாவளி கலெக்ஷன்ஸ் இந்த ஸ்டோன் ஒர்க் மட்டும் தான் இப்போ நல்லா ஓடிட்டு இருக்கு. தீபாவளி ட்ரெண்டிங் டிசைன்ஸ் இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள் பிரைஸ்ல கொடுக்க போறோம். ஒரு பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 420 ரூபா மட்டும்தான். 420 ரூபாய்க்கு எடுத்துட்டு போனீங்கன்னா நீங்க தாராளமா 550 ரூபா 600 நீங்க ஈஸியாக சேல்ஸ் பண்ணலாம். அந்த அளவு கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. இல்ல 6 கலர்ஸ் வரும். நீங்க இதுல டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 டிசைன் சேஞ்ச் ஆயிட்டு உள்ள உள்ள அந்த டிசைன் மட்டும் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். அடுத்து நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா மார்பிள் ஷிஃபான மெட்டீரியல் பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நல்லா குளுக்குளுன்னு இருக்கும் சாரீஸ். இதில் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 100 டிசைன் மட்டும் ரெடி ஸ்டாக் இருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள் பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 190 ரூபா மட்டும் தான். 190 ரூபாய்க்கு சாரி பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு. இதெல்லாம் கொண்டு போனீங்க தாராளம் நீங்கள் 250 ரூபா 300 ரூபா நீங்கள் ஈஸியாக சேல்ஸ் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்குறோம் டோலா சில்கில் ஃபேன்சி டிசைன் பாருங்க. டிசைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்ட் மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கு. டிசைன் எல்லாமே பியூர் ஃபேன்சியாக வந்துடும். பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ். பார்டர் எல்லாம் ரெண்டு பக்கம் உங்களுக்கு கோல்டன் ஜெரி பார்டர் வந்துடும். இதுல கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 கலர்ஸ் வரும். நீங்க 6 கலர் சிங்கிள் செட்டு கூட எடுத்துக்கலாம். இது எல்லாமே பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன். மெட்டீரியல் நல்லா சாஃப்டா இருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 450 ரூபா மட்டும்தான். 450 ரூபாய் கொண்டு போனீங்க நீங்க 650 700 நீங்க ஈஸியாக செல் பண்ணலாம். அந்த அளவுக்கு மெட்டீரியல் சூப்பரா இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறோம் சில்வர் டிஷ்யூல ஃபுல்லாவே ஜக்கார்டு பாருங்க. ஃபுல்லாவே ஜக்கார்டில் சில்வர் டிஷ்யூ மெட்டீரியல் பார்க்குற அவ்வளோ சாஃப்டா இருக்கு. டிசைன் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. மெட்டீரியல் டிசைன் பாருங்க, ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ். பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு அதுலேயே அதே கலர்ல பார்டர் வந்துடும். முந்தியும் பிளவுஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் முந்தி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடும். பாருங்க, முந்தி ஃபுல்லாக அந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் வந்துடும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடும். இதுல கலர் மேட்சிங் பாருங்க, சூப்பரா இருக்கு. இதுவுமே எல்லாமே ரீசனபிள் பிரைஸ் தான் கொடுக்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 340 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 340 ரூபாய்க்கு எடுத்துட்டு போனீங்க நீங்க 650 700 நீங்க சேல்ஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு மெட்டீரியல் சரி டிசைன்ஸ் சரி சூப்பரா இருக்கும். இதுல 8 கலர் மேட்சிங் இருக்கு. 8 கலர் நீங்க அப்படியே சிங்கிள் செட் கூட தாராளமா எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறோம் லைக்ரால full and full dew drops working பாருங்க. ஃபுல்லாவே டியூ டிராப்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. பார்டர் ஃபுல்லாக அந்த மாதிரி ஃபேன்சியாக வந்துடும். சாரி ஃபுல்லாவே டியூ டிராப்ஸ் ஒர்க்கு, ஃபுல்லாக லைக்ரா ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கு மெட்டீரியல். இதுல கலர் மேட்சிங் பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டான மேட்சிங். ஃபுல்லாவே மேட்சிங் எல்லாமே ஃபேன்சி கலர் மேட்சிங் தான். இந்த பிரைஸ் வந்து ரொம்ப ரீசனபிள் பிரைஸ் தான், வெறும் 360 ரூபா மட்டும்தான்.
அடுத்து நம்ம பார்க்குறப்ப வெயிட்லெஸ் சிஃபான் சாரீஸ். மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கு. வெயிட்லெஸ் சாரீஸ். இதில் கலர் மேட்சிங் பாருங்க, எல்லாமே யூனிக்காக இருக்கு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாலு நாலு கலர்ஸ் ஒரு ஒரு டிசைனுக்கு நீங்கள் 4 பீஸ் செட் எடுத்துக்கலாம். கலர் மேட்சிங் பாருங்க. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 100 டிசைன்ஸ் நமக்கு ரெடி ஸ்டாக் இருக்கு. நீங்கள் எவ்வளோ டிசைன் எல்லாம் எடுத்துக்கலாம். டெய்லி இதில் டிசைன் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனல் ப்ரைஸாக கொடுக்குறோம். வெறும் 180 ரூபா மட்டும்தான். அடுத்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சார்ஜெட்லேயே ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டன் பிரிண்ட்டு பாருங்க. இதெல்லாம் நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிற டிசைன்ஸு. ப்ளவுஸ் பாருங்க, ப்ளவுஸ் ஒர்க் பாருங்க, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ப்ளவுஸ் ஒர்க் நல்லா ஹெவி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க், அதில் மல்டி கலரில் த்ரெட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது ப்ளவுஸ் ஒர்க்கு. கலர் காம்பினேஷன் பாருங்க, 8 கலர் மேட்சிங் வரும் இதில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனல் ப்ரைஸாக வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 300 ரூபாய்க்கு எடுத்து போனீங்கன்னா நீங்கள் தாராளமாக 650 ரூபா 700 ரூபா சேல்ஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு மெட்டீரியல் சூப்பராக இருக்குது. இது எல்லாமே நல்லா fast moving designs. Colour matching பாருங்க, 8 கலர் மேட்சிங் வரும். 8 கலர் நீங்கள் சிங்கிள் செட்டு கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓகே.
அடுத்து நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்கில் ஃபுல்லாக டிஷ்யூல உங்களுக்கு ஃபுல்லாக புட்டா கிளம்பு பாருங்க. லைட் கலர்ல ஃபேன்சி புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா முந்தி வந்து கான்ட்ராஸ்ட் முந்தி, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும். ப்ளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வந்துடும். ப்ளவுஸில் ஃபுல்லாக உங்களுக்கு சின்ன சின்ன புட்டா கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனல் ப்ரைஸ், ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். கலர் மேட்சிங் சூப்பராக இருக்குது. இதில் கலர் மேட்சிங் பாருங்க, 8 கலர் மேட்சிங் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 290 ரூபா மட்டும்தான். எங்கேயுமே வாங்க முடியாத ப்ரைஸ், யாராலையும் கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நம்ம எல்லாமே இந்த ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 290 ரூபாய்க்கு. இதெல்லாம் கொண்டு போய் நீங்கள் 450 ரூபா 500 ரூபா ஈஸியாக சேல்ஸ் பண்ண முடியும். மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா காதி சில்க்கு. இது எல்லாமே பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன் தான். மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இது எல்லாமே யூனிக்கான டிசைன்ஸ். இதெல்லாம் ஃபேன்சியில் வர டிசைன். 650 ரூபா 700 ரூபா உள்ள டிசைன் அப்படியே நம்ம காப்பி பண்ணி விளக்கமையில கொண்டு வந்துருக்கோம் பாருங்க. பல்லு டிசைன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. சாரி பாருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்டாக இருக்கு. பிளவுஸ் எல்லாமே இந்த மாதிரி டிசைன் வந்துடும். பல்லு காம்பினேஷன் மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 டிசைன்ஸ் நம்ம ரெடி ஸ்டாக்ல இருக்கு. இல்லை கலர் மேட்சிங் பார்த்தீங்கன்னா 4 4 மேட்சிங் வரும். ஒரு டிசைன் எடுத்தீங்கன்னா இந்த 4 கலர்ஸ் வரும். நீங்கள் 4 கலர் சிங்கிள் செட் கூட எடுத்துக்கலாம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 310 ரூபா மட்டும்தான். 310 ரூபா. டிசைன் எல்லாமே யூனிக்காக சூப்பராக இருக்கு. நீங்கள் டீச்சர்ஸ், ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் இந்த மாதிரி கஸ்டமர் இருக்கிறாங்கன்னா இந்த மாதிரி கொண்டு போனீங்கன்னா ஈஸியாக சேல்ஸ் பண்ண முடியும். காலேஜ் பிள்ளைங்க இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு மெட்டீரியல் எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி சூப்பராக இருக்கு. பார்க்குற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாக உங்களுக்கு சார்ஜெட் மெட்டீரியலில் ஃபுல்லாகவே உங்களுக்கு மாதிரி வீவிங் வந்துடும். வீவிங்லேயே இந்த மாதிரி ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது சாரி கலெக்ஷன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா இன்னுமே ஹைலைட் பண்ணுறதுக்கு ப்ளவுஸ் பூரா பாருங்க. ப்ளவுஸ் ஃபுல்லாக அந்த மாதிரி ஒர்க் ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்க. மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இல்லை கலர் காம்பினேஷன் எல்லாமே சிபிசி கலர்ஸ் தான். கலர் மேட்சிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. சிபிசி கலர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 340 ரூபா மட்டும்தான். 340 ரூபாய்க்கு எடுத்து போனீங்கன்னா நீங்கள் தாராளமாக 550 ரூபா 600 நீங்கள் விற்கலாம். அந்தளவுக்கு டிசைன் யூனிக்காக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. கலர் மேட்சிங்லாம் சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குற சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி சாஃப்ட் சில்கில் வந்துடும். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் ப்ளவுஸ் வந்துடும் கான்ட்ராஸ்ட்டாக. இதுவுமே பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். வெறும் 350 ரூபா மட்டும் இல்லை. கலர் மேட்சிங் பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் வந்துடும். முந்தி என்ன கலர் இருக்கோ அதே கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். கலர் மேட்சிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கலர்ஸ் வரும். 8 கலர்ஸ் நீங்கள் அப்படியே சிங்கிள் செட்டு கூட தாராளமாக எடுத்துக்கலாம். மேட்சிங் பாருங்க, ஒன்று ஒன்று எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
கலர் எல்லாமே சூப்பர் கலர்ஸ். இதில் எல்லாமே டிஃப்ரெண்ட் மேட்சிங் தான். நீங்கள் பிடிச்சிருந்தா 8 பீஸ் கூட அப்படி சிங்கிள் செட் கூட தாராளமாக எடுத்துக்கலாம் அதில். அடுத்த தீபாவளி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் பாப்கார்ன் சாரீஸ்ல ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்வர் ஜெரியில பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாக சூப்பராக இருக்கு பிரிண்ட். அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஹைலைட் பண்ணுறதுக்கு ஃபுல்லாக இங்கே பாருங்க, ப்ளவுஸ் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது டிசைன்ஸ் காம்பினேஷன்ஸ். இதில் பாருங்க கலர் மேட்சிங் பாருங்க, சூப்பராக இருக்குது. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ்ல கொடுக்க போகிறோம். வெறும் 330 ரூபா தான் பாருங்க. சாரி பாருங்க சூப்பராக இருக்குது. வெறும் 330 ரூபா தான். இதெல்லாம் கொண்டு பண்ணி நீங்கள் 550 ரூபா 600 ரூபா நீங்கள் ஈஸியாக சேல்ஸ் பண்ண முடியும். 6 பீஸ் வரும். 6 பீஸ் சிங்கிள் செட் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற மாதிரி சார்ஜெட்டில் இந்த மாதிரி ஃபுல்லாகவே கோல்டன் ஜரிங் பாருங்க. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி ஜரி வீவிங் இருக்கும். பார்க்கும்போது தெரியும் ஃபுல்லாகவே வீவிங் வரும். இது எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 டிசைன் ரெடி ஸ்டாக் இருக்குது. நீங்கள் எவ்வளோ பீஸ்லாம் வாங்கிக்கலாம். டெய்லி இதில் டிசைன் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இன்னைக்கு வந்துச்சுன்னா நாளைக்கு வேறு டிசைன் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 195 ரூபா மட்டும்தான். இதெல்லாம் கொண்டு போனீங்கன்னா தாராளமாக 250 ரூபா 300 ரூபாய்க்கு நீங்கள் ஈஸியாக சேல்ஸ் பண்ண முடியும். மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ஸ்பேஸ் சில்க் சாரீஸ். இங்க பாருங்க, சாரி ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துடும். கீழே பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு கட் ஒர்க் பார்டர் கொடுத்துருப்பாங்க. சீப்பல்லு மாதிரி ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் தான். இது எல்லாமே ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஸ்பேஸ் சில்க் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 750 ரூபா 800 ரூபா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 580 ரூபா மட்டும்தான். 580 ரூபாய்க்கு எடுத்துட்டு பண்ணி நீங்கள் 850 ரூபாய் ஈஸியாக சேல்ஸ் பண்ணலாம். இதில் கலர் மேட்சிங் வந்து 6 கலர்ஸ் வரும். இல்லை டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கட் ஒர்க்கில் மட்டும் 2 டிசைன் சேஞ்ச் ஆகும். நீங்கள் எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ சிங்கிள் செட்டு கூட தராமல் நீங்கள் வாங்கிக்கலாம். பார்க்குற மாதிரி லெனின் காட்டன்ல இப்போ புதுசாக நியூ ட்ரெண்டிங்கில் வந்திருக்கு பாருங்க. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்லாம் வந்துடும். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு சில்வர் ஜரி பார்டர் வந்துடும். சாரி ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங் ஒர்க், கொஞ்சம் கூட கேப் இல்லை, ஃபுல்லாகவே ஒர்க்கு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன ஃப்ளவர் வந்துடும். ப்ளவுஸுமே ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க் இருக்கும். இந்த கலர் மேட்சிங் பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனில் 8 கலர்ஸ் வரும், 6 கலர்ஸ் வரும். நீங்கள் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 8-10 டிசைன்ஸ் கிடைக்கும் நம்மகிட்ட. நீங்கள் பிடிச்சிருந்தா சிங்கிள் செட்டு கூட தாராளமாக வாங்கிக்கலாம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸாக கொடுக்குறோம். வெறும் 385 ரூபா மட்டும்தான். 385 ரூபாய்க்கு எடுத்து பண்ணி நீங்கள் தாராளமாக 550 ரூபா நீங்கள் ஈஸியாக விற்கலாம். மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நியூ கலெக்ஷன்ஸ் இது. அடுத்து நம்ம பார்க்குற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு மல்டி கலரில் புட்டா பாருங்க. டிஷ்யூவில் ஃபுல்லாக மல்டி கலர் புட்டா வந்துடும். கான்ட்ராஸ்ட் முந்தி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். ஃபுல்லாகவே கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஹெவி ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. ப்ளவுஸ் ஒர்க் பாருங்க, சூப்பராக இருக்கு ஒர்க்கு. ஃபுல்லாகவே ஒர்க் வந்துடும். பேக்ல ஃப்ரண்ட்ல ரெண்டு சைடு ஒர்க் வந்துடும். கலர் மேட்சிங் இதில் யூனிக்காக இருக்கு, சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 10 கலர்ஸ் வரும். நீங்கள் 10 கலரில் 5 கலர் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். 10 கலர் எடுக்கணும் அவசியம். இது எல்லாமே பாக்ஸ் பேக்கிங் நீட்டாக பேக் பண்ணி வந்துடும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள் பிரைஸ் தான், 595 ரூபா மட்டும் தான். 590 ரூபாய்க்கு எடுத்து பண்ணி நீங்கள் 850 900 ரூபா நீங்கள் ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும், சீர் வைக்கிறதுக்கு வாங்குறாங்கன்னா இதெல்லாம் கொண்டு போய் நல்ல ரேட்டுக்கு நீங்கள் விற்கலாம். கலர் மேட்சிங் பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இல்லை 10 கலர்ஸ் இருக்கும். நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் 5 பீஸ் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற பாருங்க லைக்ரா மெட்டீரியல் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கும் பாருங்க. சீப்பல் மாதிரி ஸ்டோன் ஒர்க் வந்துடும். உங்களுக்கு முந்தி ஃபுல்லாக அந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வந்துடும். சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி பிரிண்டட் வந்துடும். அதுக்கு மேலே ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டு பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. சாரி கலர் மேட்சிங் சூப்பராக இருக்கு. மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்கு. அருமையான மெட்டீரியல். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 510 ரூபா மட்டும்தான். இதை பிடிச்சிருந்தா சிங்கிள் செட்டு கூட தாராளமாக எடுத்துக்கலாம். 6 பீஸ் வரும். 6 கலர் நீங்கள் சிங்கிள் செட் கூட தாராளமாக எடுத்துக்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்குறது சாஃப்ட் சில்க்கு மெட்டீரியல் பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இது எல்லாமே கோட்டஞ்சி பார்டரோட வரும். இதெல்லாம் மார்க்கெட் பிரைஸ் 850 ரூபா, 900 ரூபா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இது எல்லாமே ரீசனபிள் பிரைஸ்ல பண்ண போறோம். இது பாருங்க, சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி புட்டா வந்துடும். பல்லு வந்து இந்த மாதிரி லைனிங் பல்லு வந்துடும். ஃபுல்லாக லைனிங் பல்லு வந்துடும். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த மாதிரி புட்டாவில் வந்துடும். ப்ளவுஸ் ஃபுல்லாக கான்ட்ராஸ்ட்டாக சாரியில் என்ன புட்டா இருக்கோ அது மாதிரி புட்டா வரும். சாரி ஃபுல்லாகவே புட்டா இருக்கும், கொஞ்சம் கூட கேப் இருக்காது. கலர் மேட்சிங் பாருங்க, அதாவது 8 கலர் மேட்சிங் வரும். பிடிச்சிட்டு நீங்கள் 4 பீஸ் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் 8 பீஸ் எடுக்கணும் அவசியம் இல்லை. 8 பீஸ் வரதுல நீங்கள் 4 பீஸ் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 520 ரூபா மட்டும்தான். இல்லை டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டிசைன்ஸ் கிடைக்கும். அதில் உள்ள புட்டாஸும் கீழே உள்ள பார்டர் கலர் சேஞ்ச் ஆகும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 520 ரூபா மட்டும்தான். அடுத்து நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா பிளாக் ரங்கோலியில் விக்கோ ஜரி மெட்டீரியல் பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது. கீழே ஃபுல்லாக பார்டர் ஃபுல்லாக ஒன்று கோல்டன் கலர் பார்டர் ஜரி வந்துடும். சாரி ஃபுல்லாகவே டிசைன் பாருங்க, யூனிக்கான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. அது கலர் மேட்சிங் வந்து 8 கலர் மேட்சிங் வரும் பாருங்க. கலர் மேட்சிங் பாருங்க. இது எல்லாமே பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன் தான். இதோட ப்ரைஸுமே ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். வெறும் 325 ரூபா மட்டும்தான். பிளாக் ரங்கோலியில் இது புதுசாக வந்திருக்கு. மெட்டீரியலும் சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 டிசைன்ஸ் கிடைக்கும். நீங்கள் பிடிச்சிருந்தா சிங்கிள் செட்டு கூட தாராளம் நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 325 ரூபா மட்டும்தான். நம்ம பார்க்குறப்ப சாட்டின் சாரீஸ் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சாட்டின்ல சூப்பராக இருக்கும். இதில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் ப்ளவுஸ் வந்துடும். ஃபுல்லாகவே பெல்ட் மாடலில் ஒரு ப்ளவுஸும் பெல்ட்டும் வந்து சேர்ந்து வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 380 ரூபா மட்டும் தான். இதில் 6 கலர் மேட்சிங் வரும். 6 கலர் நீங்கள் சிங்கிள் செட்டு கூட தாராளம் வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறோம் சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி கோல்டன் பிரிண்ட். இது எல்லாமே உங்களுக்கு சில்க் மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. கோல்டு பிரிண்ட்ல மெட்டீரியல் பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஏதோ சாஃப்ட் சில்க் கட்டுற ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. இல்லை கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கலர் மேட்சிங் வரும். டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6 டிசைன்ஸ் கிடைக்கும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 360 ரூபா மட்டும் தாங்க. பாருங்க, கலர் மேட்சிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். சாஃப்ட் சில்க்ல பட்டு சாரியில் என்ன கலர் மேட்சிங் வருமோ அந்த மேட்சிங் எல்லாமே இருக்கும். இல்லை 6 கலர்ஸ் இருக்கு. 6 கலர்ஸ் இங்கே சிங்கிள் செட் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா சார்ஜர் மெட்டீரியல் ஃபுல்லாகவே பேட்டர்ன் டிசைன் பாருங்க. சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி பேட்டர்ன் டிசைன் கொடுத்துருப்பாங்க. சாரி மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்கு. இதோட கலர் மேட்சிங் பாருங்க, 4 4 கலர் மேட்சிங் வரும். இது பிடிச்சிருந்தா சிங்கிள் செட் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு 100 டிசைன் நமக்கு ரெடி ஸ்டாக் இருக்கு. இதில் இன்னொரு இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு மாதிரி பேட்டர்ன் வரும் பாருங்க. இந்த டிசைனில் ஒரு மாதிரி பேட்டர்ன் இருக்கு. இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜரி பேட்டர்ன் வரும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 210 ரூபா மட்டும் தான். 210 ரூபாய்க்கு டிசைன் எல்லாம் பாருங்க, அவ்வளோ அட்டகாசமா இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 350 ரூபா 320 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ எல்லாமே தீபாவளிக்கு ஆஃபர் பிரைஸ்ல வெறும் 210 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது பிடிச்சிருக்குன்னா சிங்கிள் செட்டு கூட தாராளமாக நீங்க வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற பார்த்தா ஸ்பேஸ் சில்க்ல நல்ல ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கிற பட்டர்ஃப்ளை டிசைன்ஸ். இது மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 850 ரூபா 900 ரூபா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 660 ரூபாய் கொடுக்க போறாங்க பாருங்க. ஃபுல்லா உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைன் சுத்துறோம். இது ஃபுல்லாவே நல்லா ட்ரெண்டிங்கா சேல்ஸ் ஆகிட்டு டிசைன்ஸ். இது எல்லாமே ஃபுல்லாவே டார்க் கலர் மேட்சிங் கொண்டு வந்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 6 கலர் மேட்சிங் வரும். 6 கலர் நீங்க சிங்கிள் செட்டு கூட எடுத்துக்கலாம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள் பிரைஸாக வெறும் 660 ரூபா தான் போட்டுட்டு இருக்கிறோம். எல்லாம் கொண்டு போனீங்கன்னா நீங்க 850 ரூபா 900 ரூபா நீங்க ஈஸியாக சேல்ஸ் பண்ணலாம். ஆன்லைன்ல இப்போ இன்ஸ்டால நல்லா ட்ரெண்டிங் மூவிங்கா இருக்கு பாருங்க. கலர் மேட்சிங் பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கு. பிடிச்சிருந்தா சிங்கிள் செட் கூட நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். அடுத்து பார்க்குறப்ப சாரி ஃபுல்லாக உங்களுக்கு சில்வர் ஜரியில ஃபுல்லாவே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் டிசைன்ஸ் பாருங்க. பல்லு ஃபுல்லாக கான்ட்ராஸ்டாக வந்துடும். உள்ள உள்ள புட்டா ஃபுல்லாக உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வந்துடும். அதில் டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளோ யூனிக்காக சிம்பிள் டிசைனாக கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பராக டிசைன் எல்லாமே.
கலர் மேட்சிங் பார்த்தீங்கன்னா 6 கலர்ஸ் வரும். நீங்கள் 6 கலர் சிங்கிள் செட் கூட எடுத்துக்கலாம். இதோட பிரைஸ்மே பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாமே ரொம்ப ரீசனபிள் பிரைஸ் தான் கொடுக்குறோம். டிசைன்ஸ் எல்லாமே யூனிக்கான டிசைன்ஸ், புது கலெக்ஷன்ஸ், பிரைஸ் எல்லாமே ரொம்ப கம்மி. வெறும் 520 ரூபா மட்டும் தான். நீங்கள் 520 ரூபா எடுத்துட்டு போனீங்கன்னா 650 ரூபா 700 ரூபா நீங்கள் ஈஸியாக சேல்ஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறோம்னா வைர ஊசி பேட்டர்ன்ல சில்வர் ஜெரி பாருங்க. மெட்டீரியல் பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கு. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும் பாருங்க. முந்தி இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். பிளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்து செல்ஃப் டிசைன்ல எல்லாமே செல்ஃப் டிசைன் தான். கொஞ்சம் கூட கேப் இல்லை, ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க்கோட. அதோட கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா 8 கலர் மேட்சிங் வரும் இது மாதிரி. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்க போறோம். வெறும் 380 ரூபா மட்டும்தான். எங்கேயுமே வாங்க முடியாது இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். சாரி பாருங்க, சூப்பராக கலர் மேட்சிங்லாம். இது பிடிச்சிட்டு சிங்கிள் செட் கூட தாராளமாக வைக்கலாம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 380 ரூபா மட்டும்தான். இதெல்லாம் கொண்டு போய் நீங்கள் 650 700 அப்படி டபுளாக வைக்கலாம் நீங்கள். அடுத்து நம்ம பார்க்குறோம் டர்க்கி கிரேப்ல டை அண்ட் டை டிசைன். Material பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு டை அண்ட் டை டிசைன் போட்டு வந்துடும். ஃபுல்லாக பாருங்க, டை அண்ட் டைல உங்களுக்கு கலர் மேட்சிங் பாருங்க, சூப்பராக இருக்கு. 8 கலர் பிடிச்சிருக்கு சிங்கிள் செட் கூட எடுத்துக்கலாம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 340 ரூபா மட்டும் தான். 340 ரூபா. கலர் காம்பினேஷன் எல்லாமே அட்டகாசமாக இருக்கு. சூப்பரான குவாலிட்டி. இது பிடிச்சிருக்குன்னா சிங்கிள் செட் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற சார்ஜ் மெட்டீரியல்ல ஃபுல்லாகவே செக்குடு பேட்டர்ன் டிசைன் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு. ஃபேன்சி டிசைன்ஸ் இல்லை கலர் மேட்சிங்குமே அருமையான மேட்சிங். இது பிளவுஸ் பாருங்க, ஃபுல்லாக உங்களுக்கு கொடி கொடி கொடியாக டிசைன்ஸ் பாருங்க. பூரா கட் ஒர்க் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு டிசைன்ஸ். கலர் மேட்சிங் பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டான மேட்சிங். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபா மட்டும்தான். இதில் 8 கலர்ஸ் மேட்சிங் வரும். 8 கலர்ஸ் இங்கே சிங்கிள் செட்டு கூட தாராளமாக எடுத்துக்கலாம். கலர் மேட்சிங் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கு. காம்பினேஷன் எல்லாமே டிஃப்ரெண்ட் காம்பினேஷன் பாருங்க. 8 கலர்ஸ் வரும். 8 கலர்ஸ் நீங்கள் சிங்கிள் செட்டு கூட அப்படியே எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது ஸ்பேஸ் சில்க் சாரீஸ் பாருங்க. ஸ்பேஸ் சில்க்ல ஃபுல்லாக சாரி ஃபுல்லாக பிளைனாக வந்துடும். இந்த மாதிரி மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது 2 டோனில். இதில் ப்ளவுஸ் ஒர்க் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மோத்தி ஒர்க்கில் ரொம்ப சூப்பரான ப்ளவுஸ் ஒர்க் கூட கொடுக்குறோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 6 கலர் மேட்சிங் இந்த மாதிரி வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வாங்க முடியாது. நம்ம ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 470 ரூபா மட்டும்தான். 470 ரூபா. கலர் மேட்சிங் காம்பினேஷன்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் கொண்டு போனீங்கன்னா நீங்கள் 550 ரூபா 600 நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டைல் பண்ணிடலாம். பார்க்குற பார்த்தீங்கன்னா சிம்மர் காட்டன் மெட்டீரியல் பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி சிம்மர் கிளாத் வந்துடும். மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டிசைன்ஸ் இருக்கும். இது மாதிரி கலர்ஸ் மேட்சிங்கில் இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. கலர் மேட்சிங் பாருங்க, சூப்பராக இருக்கும். இதில் 6 கலர்ஸ் மேட்சிங் வரும். 6 கலர் நீங்கள் சிங்கிள் செட்டு கூட எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபா மட்டும்தான். நீங்கள் 350 ரூபாய்க்கு எடுத்து பண்ணீங்கன்னா தாராளமாக நீங்கள் 650 ரூபா நீங்கள் ஈஸியாக விற்கலாம். பார்க்குற பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் சாரீஸில் பிளைன் சாரீஸ் மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. அதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் இருக்கு பாருங்க. ப்ளவுஸில் ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டன் ஜரியில் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. அதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு மல்டி கலரில் ஒர்க் பண்ணிருக்காங்க. கலர் காம்பினேஷன் பாருங்க, சூப்பராக இருக்குது. இதுவுமே எல்லாமே ரொம்ப ரீசனபிள் பிரைஸ் தான். வெறும் 300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இல்லை பார்த்தீங்கன்னா 6 கலர்ஸ் மேட்சிங் வரும். நீங்கள் 6 கலர் சிங்கிள் செட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க பாருங்க. கலர் மேட்சிங் பாருங்க, 6மே சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சிங்கிள் செட்டு கூட எடுத்துக்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்குறதுக்கு நல்லா சாஃப்ட் சில்க் மெட்டீரியல். மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இதில் டிசைன்ஸ் எல்லாமே யூனிக்காக பாருங்க, ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நல்ல ஹெவி ரேஞ்சில் வர டிசைன்ஸ், பொட்டிக் டிசைன்ஸ். இது பாருங்க, முந்தி பாருங்க, கான்ட்ராஸ்ட் முந்தி கொடுத்துருப்பாங்க. சின்ன பார்டர் கொடுத்துருங்க கோல்டன் ஜெரியில் சூப்பராக இருக்குது. டிசைன் எல்லாமே அவ்வளோ யூனிக்காக கலர் மேட்சிங் சூப்பராக இருக்குது. சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு புட்டாலே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். இதில் கலர் மேட்சிங் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனில் 8 கலர் மேட்சிங் வரும். இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டிசைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கலர் மேட்சிங் பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கும். எதுவுமே நீங்கள் வேணாம்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு மேட்சிங் இருக்கும். நீங்கள் கொண்டு போனீங்கன்னா நல்ல ப்ரைஸ் சேல்ஸ் பண்ணலாம். நம்ம ப்ரைஸ் ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 420 ரூபா மட்டும்தான். 420 ரூபாய். கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு. இல்லை பிடிச்சிருக்குன்னா நீங்கள் சிங்கிள் செட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை டிசைன்ஸ் இன்னும் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் போடுவோம். இல்லை வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் இதில் ஃபோட்டோ எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா, இல்லை டிசைன்ஸ் வேறு டிசைன்ஸ் அனுப்புங்கன்னு சொன்னால் அந்த டிசைன்ஸ் கூட அனுப்பிவிடுவோம். இந்த கலர் மேட்சிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 420 ரூபா மட்டும் தான். இது பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா இதில் உள்ள சிங்கிள் செட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். கலர் மேட்சிங் பாருங்க, சூப்பராக இருக்குது. எல்லாமே அவ்வளோ அட்டகாசமான கலரு காம்பினேஷன் பாருங்க. லைட்டு டார்க்கு ஃபேன்சி கலர்னு எல்லாமே சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 8 கலர் மேட்சிங் வரும். 8 கலர் நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். இதோட மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 ரூபா 700 சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வெறும் 420 ரூபாய் கொடுக்குறது. நம்ம பார்க்குறது கார்டன் சாரீஸ். இதில் பார்த்தீங்கன்னா சாரீ மட்டும் தான் வரும், ப்ளவுஸ் வராது. மெட்டீரியல் பாருங்க அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் ஒரு 100 டிசைன்ஸ் நம்ம ரெடி ஸ்டாக்ல இருக்குது. இதில் கலர் மேட்சிங் 4 4 மேட்சிங் வரும். நீங்கள் சிங்கிள் செட்டு கூட தாராளமாக எடுத்துக்கலாம். இது பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா டர்க்கி கிரேப்பு மெட்டீரியல் பாருங்க அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக சைனிங்கோட வரும். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் கொடுக்குறோம். நம்மளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 220 ரூபா மட்டும் தான் டர்க்கி கிரேப்பு. இதில் பார்த்தீங்கன்னா டெய்லி நம்மகிட்ட 100 டிசைன்ஸ் வரும், 100 டிசைன் போய்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். நம்மகிட்ட டிசைன் எல்லாமே சூப்பர் ஃபேன்சி டிசைன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்மகிட்ட 100 டிசைன் நம்மகிட்ட ரெகுலராக கையில் இருக்கும். ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 220 ரூபா மட்டும் தான். பிடிச்சிட்டு நீங்கள் சிங்கிள் செட்டு கூட எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே நம்மகிட்ட எந்த டேக்ஸும் கிடையாது, நெட் ரேட் மட்டும் தான், இன்க்ளூடிங் டேக்ஸ். அதனால எந்த டேக்ஸும் இதுக்கு மேலே போட மாட்டோம், சொல்கிற ரேட்டு மட்டும் தான். நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா பியூர் லெனின் காட்டன் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்ட். இல்லை கலர் மேட்சிங் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன் 4 4 கலர் மேட்சிங் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 240 ரூபா மட்டும் தான். கலர் மேட்சிங் பாருங்க சூப்பராக இருக்குது. 240 ரூபாய். கலர் காம்பினேஷன் எல்லாமே சூப்பராக வரும். எல்லாம் கொண்டு போனீங்கன்னா நீங்கள் 350 ரூபா 400 ரூபா ஈஸியாக வைக்கலாம். அந்தளவுக்கு மெட்டீரியல் நம்மகிட்ட சூப்பராக இருக்கும். கலருமே டிசைன்ஸ் எல்லாமே ஒரு டிசைன் இந்த ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 டிசைன் ரெடி ஸ்டாக் எப்போவுமே இருக்கும் கையில். அடுத்து நம்ம பார்க்குற லீசா பிராண்டில் சார்ஜர் மெட்டீரியல் பாருங்க. மெட்டீரியல் பாருங்க அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நல்லா குளு குளுன்னு இருக்கும் மெட்டீரியல். லீசா பிராண்ட் வாங்குறவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியாக பிராண்டட் வேணால் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 390 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 டிசைன் ரெடி கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 4 4 பீஸ் செட் வரும். நீங்கள் சிங்கிள் செட் கூட நீங்கள் தாராளம் வாங்கிக்கலாம். இது எல்லாமே பாக்ஸ் பேக்கிங்கில் நீட்டாக வந்துடும். சாம்பிள் காட்டுறதுக்கு அப்படி ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருக்கோம். அடுத்து நம்ம பார்க்குற மாதிரி ஸ்பேஸ் சில்க்லேயே ஃபுல்லாகவே சார்ஜர் பாருங்கள், டார்க் கலர் மேட்சிங்கு. மெட்டீரியல் பாருங்க நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸ்பேஸ் சில்கில் நல்லாவே இது ஃபாஸ்ட் மூவிங் இன்ஸ்டால ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க டிசைன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா 6 கலர் மேட்சிங் வரும். 6 கலர் நீங்கள் சிங்கிள் செட்டு கூட எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 530 ரூபா மட்டும்தான். 530 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்ல ப்ரைஸ் வேணும், நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கில் ஓடிட்டு இருக்குது.
அடுத்து நம்ம பார்க்குற மாதிரி சில்வர் ஜரியில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி மயில் போட்ட டிசைன் வரும் பாருங்கள். மயிலில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வரும், சில்வர்லேயே வரும். நல்லா சூப்பராக இருக்குது டிசைன்ஸ் எல்லாம், அவ்வளோ டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா முந்தி ஃபுல்லாகவே கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும். முந்தி ஃபுல்லாக கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும், பார்டர் கான்ட்ராஸ்ட் வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹெவி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்லேயே ஹெவி ஒர்க்கில் வரும். இதில் வந்து இந்த மாதிரி 8 கலர் மேட்சிங் வரும். மேட்சிங் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. மேட்சிங் டிஃப்ரெண்ட் மேட்சிங். இதில் பிடிச்சிருக்கு நீங்கள் 4 பீஸ் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் 8 கலர் மேட்சிங் வரதாலும் 4 பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம் நம்மகிட்ட. இது எல்லாமே ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 595 ரூபா மட்டும் தான். இது எல்லாமே உங்களுக்கு பாக்ஸ் பேக்கிங் போட்டு நீட்டாக வந்துடும். நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாமே பாக்ஸ் பேக்கிங் போட்டு டிஃப்ரெண்ட்டாக உங்கள்கிட்ட காமிக்கிறக்கா பாக்ஸ்லாம் எல்லாமே காமிக்கிறோம். பேக்கிங் வரும்போது நீட்டாக உங்களுக்கு பாக்ஸ் பேக்கிங்கில் போட்டு வந்துடும். இதோட ப்ரைஸ் வெறும் 595 ரூபா மட்டும்தான். அடுத்து நம்ம பார்க்குறோம் டோலா ஜில்கில் ரிக்கோ ஜெரிங் பாருங்கள். மெட்டீரியல் பாருங்க, நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. டிசைன் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு காப்பர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்டர் எல்லாமே காப்பர் ஜரியில் சூப்பர். ரிக்கோ ஜரியில் காப்பர் ஜரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டிசைன் எல்லாமே அவ்வளோ யூனிக்கான டிசைன்ஸ். உங்களுக்கு முந்தி வந்து இந்த மாதிரி இந்த ஒர்க் பண்ணி வந்துடும் பாருங்கள். மல்டி கலரில் உங்களுக்கு ஒர்க் வருது, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன ஃப்ளவர் மேட்சிங்கில் வந்துடும். ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக அந்த மாதிரி ஒர்க் பண்ணி வந்துடும். சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி பிரிண்ட் வந்துடும். இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 கலர்ஸ் வரும். இது மாதிரி இதில் 2 கலர்ஸ் வரும். நீங்கள் 2 கலர் சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம். இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 4 டிசைன்ஸ் கிடைக்கும். அந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா 4 கலர் மேட்சிங் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 380 ரூபா மட்டும்தான். இது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் சிங்கிள் செட்டு கூட நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் 2 பீஸ் ஒன்று 2 பீஸ் கூட தாராளமாக வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறப்ப காப்பர் டிஷ்யூ சாரீஸிங் பாருங்க. சாரீ சூப்பராக இருக்குது. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு மல்டி கலரில் உங்களுக்கு புட்டாஸ் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துருக்கு. கலர் காம்பினேஷன் செம்மையாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒர்க் பண்ணிருக்கு பாருங்க. ப்ளவுஸ் ஒர்க் பாருங்க, நல்லா ஹெவி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக ப்ளவுஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் வந்துடும். இதில் கலர் பார்த்தீங்கன்னா 8 கலர் மேட்சிங் வருது. கலர் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டான கலர் மேட்சிங்கு சூப்பராக இருக்குது. எல்லாமே நியூ கலர் மேட்சிங்கு. லேட்டஸ்ட்டாக தீபாவளிக்கான அந்த கலர் மேட்சிங் புதுசாக கொண்டு வந்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். வெறும் 520 ரூபா மட்டும்தான். 520 ரூபாய் கலர் மேட்சிங்கில் பாருங்க, 8 கலர் மேட்சிங் வரும். இல்லை பிடிச்சிருக்குன்னா நீங்கள் 4 பீஸ் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். 8 கலர் வருது. நீங்கள் 4 கலர் வேணுங்க 4 கலர் கூட சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 520 ரூபா மட்டும்தான். அடுத்து நம்ம பார்க்குறோம் பாப்கார்ன் மெட்டீரியல். இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு பிரிண்டடில் கோல்டன் ஜரியோட கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது மெட்டீரியல். இது எல்லாமே நியூ லான்ச். இப்போ தீபாவளிக்காக புதுசாக வந்திருக்க டிசைன்ஸ். இது கலர் மேட்சிங் பாருங்கள், 6 கலர் மேட்சிங் வரும். இதில் உள்ள பிரிண்ட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு 7 டிசைன்ஸ் கிடைக்கும். இது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் சிங்கிள் செட்டு கூட எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸாக வெறும் 360 ரூபாய் கொடுக்குறோம். பாருங்கள் மெட்டீரியல் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. சிங்கிள் செட்டு கூட ஆர்டர் புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற நியூ பேட்டர்ன். இது நியூவாக வந்திருக்கு. இப்போ ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்வர் ஜெரியில் கலர் மேட்சிங் எல்லாமே ஃபேன்சி கலர் மேட்சிங்கில் பாருங்க. கலர் மேட்சிங்கும் சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட் டிசைன் எல்லாமே ஃபுல்லாகவே ஃபேன்சி மேட்சிங்கு. பார்டர்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மல்டி கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் ரொம்ப மேட்சிங், ரொம்ப டிஃப்ரெண்ட் மேட்சிங். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் புட்டா வச்சு வந்துடும். கைக்கு பார்டர் வந்துடும் சில்வர்லேயே. அதே மாதிரி முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வர் முந்தி வந்துடும்.
இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாமே fancy designs, fancy colour matching. இல்லை கலர் மேட்சிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 12 கலர்ஸ் வருது. நீங்கள் ஒரு 6 கலர்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம் வேணா. ஆனால் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 12 பீஸுமே எடுத்துக்கிங்க. அந்த அளவுக்கு மேட்சிங் சூப்பராக இருக்குது. கலர் மேட்சிங் பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான மேட்சிங், யூனிக்கான மேட்சிங்ஸு கலர். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டிசைன்ஸ் வரும் நம்மக்கிட்ட. உள்ள உள்ள புட்டா வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் 6 பீஸ் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை 12 பீஸ் எடுக்கணும் அவசியம் இல்லை, நீங்கள் 6 பீஸ் கூட நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 520 ரூபா மட்டும்தான். 520 ரூபாய்க்கு மேட்சிங் சூப்பராக இருக்குது சாரீஸ். ஆன்சர் இந்த மாதிரி பிராண்டட் ஐட்டம்ஸ் நிறையா பண்ணுறோம். இப்போ சாம்பிள் காமிச்சிட்டு இருக்கோம், நிறைய டைம் இல்லை வீடியோஸில் காமிக்கிறதுக்கு. அதெல்லாம் ஓவரால் அப்படியே காமிக்கிறேன். சித்தாந்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஐட்டம்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. அப்புறம் லக்ஷ்மி பிராண்ட் இருக்குது, லீசா பிராண்ட் இருக்குது. இந்த மாதிரி பிராண்டடில் நிறைய கேட்டலாக் ஐட்டம்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம். சாரீஸ் எல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக வந்திருக்கு சரக்கு. நீங்கள் காமிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1% 2% மட்டும் தான் சரக்கு காமிச்சிருக்கோம். எல்லாம் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது தீபாவளிக்கு. அதே மாதிரி இல்லாமல் டெய்லி பேல் வந்துட்டே இருக்குது. டெய்லி பேல் வந்துட்டு ஓப்பன் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதனால் முடிஞ்சாலும் நேரில் வாங்க கஸ்டமர்ஸ், நேரில் வந்து நிறையா கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம். இல்லை வீடியோ வர முடியாதவங்க நம்மளோட வீடியோ கால் இருக்குது, வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. இல்லைன்னா வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, நீங்கள் எதுலலாம் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். கலெக்ஷன்ஸ் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. முடிஞ்சவங்க நேரில் வந்து நிறையா கலெக்ஷன்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம்.